ஒரு தேசத்தில் இனப்படுகொலை நடக்கிறது என்று ஐநா அறிவித்து விட்டால் அதன் அருகில் இருக்க நாடுகள் மட்டுமல்ல, எந்த நாடு வேண்டுமானாலும் அந்த இனப்படுகொலை தடுப்பதற்கு தனது ராணுவத்தை அங்கே அனுப்பலாம் என்கின்ற சட்டப்பிரிவு ஐநாவில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நேற்று முன்தினம் ஐநா இது ஒரு இனப்படுகொலை என்று அறிவித்த பிறகு உலகத்தில் எந்த நாடு வேண்டுமானாலும் ராணுவ ரீதியாக பாலஸ்தீன இனப்படுகொலை தடுப்பதற்கு இஸ்ரேலுடைய ராணுவத்தோடு மோதுவதற்கு அங்கே ராணுவத்தை அனுப்ப முடியும். அதற்கு சர்வதேச சட்டம் தற்பொழுது அனுமதி கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் இஸ்ரேலோடு பல்வேறு ஒப்பந்தங்களை போட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சியான செய்தியும் நாம் கேள்விப்படுகின்றோம். ஐநா இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்த பின்னாடி ஐநாவினுடைய சட்டங்களுக்கு உட்பட்டு என்ன பண்ணா உடனடியாக அனைத்து நாடுகளினுடைய ராணுவம் அங்கே நிலைநிறுத்தப்படணும். அல்லது அண்டையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நாடு, எந்த நாடாக இருக்கலாம், அதனால காம்ப்ளெக்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டில் இனப்படுகொலை நடக்குதுன்னா பக்கத்து நாடு உடனே தலையிடணும், பக்கத்து நாடு உடனடியாக ராணுவத்தை அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பவில்லை என்றால் அந்த நாடும் அந்த இனப்படுகொலையில் பங்கு பெற்றிருக்கிறது என்று குற்றம் சாட்டப்படும். அந்த நாடும் சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இது ஐநாவில் இருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஒன்று. இது வந்து என்னன்னா, அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து காசாவை ஆக்கிரமித்து அங்க குடியிருப்புகளை உருவாக்குவோம் என்று சொன்னார். அதே மாதிரி இஸ்ரேலினுடைய அதிபர் நேதன்யாகு அவரும் காசாவை ஆக்கிரமித்து எங்களுக்கான வணிக கட்டிடங்களை அங்கே கட்டுவோம் என்று இப்பொழுது அதை ஆக்கிரமிக்கக்கூடிய போராக மக்களை கொன்று விட்டார்கள். அங்க கட்டிடங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. ஆகவே இந்த படைகளை அனுப்பி அந்த இடத்தை கைப்பற்றுகின்ற ஒரு தரைப்படை நகர்வு அங்கே நடக்கிறது. மிக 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 மோசமான நகர்வு இது. உடனடியாக சர்வதேச நாடுகள் தடுத்து நிறுத்தவில்லை என்றால் சர்வதேச நாடுகள் அனைத்துமே குற்றவாளிகளாக பார்க்கப்படும். அவர் குழந்தைகள் மீது குண்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மிக மோசமானது. இதே சமயத்தில் 4 நாட்களுக்கு முன்பாக ஏமன் நாட்டில் இதே போல குண்டுகளை வீசி அங்கே 40 ஊடகவியலாளர்களை ஒரே நாளில், ஒரே தினத்தில், ஒரே குண்டிலே கொன்றளித்தார்கள். அது மட்டுமல்ல, ஏமனினுடைய பிரதம அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்பு துறையை சார்ந்தவர்கள் என்று அனைவரும் ஒரே குண்டிலே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுபோல அந்நிய நாடுகளின் பக்கத்தில் இருக்க அனைத்து நாடுகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திருக்கிறது. சிரியா மீது நடத்திருக்கிறது, லெபனான் மீது நடத்திருக்கிறது, ஏமன் மீது நடத்திருக்கிறது, ஈரான் மீது நடத்திருக்கிறது, நேற்று முன்தினம் கத்தார் மீதும் நடத்திருக்கிறது. ஆக இஸ்ரேல் நடத்தாத போர், அதாவது தாக்காத நாடுகளே இல்லை என்கின்ற அளவிலே மேற்குலக நாடுகள் இருக்கின்றன. இப்படி எல்லா நாடுகள் மீதும் அவர் விருப்பத்திற்கு ஏற்ப தாக்குதல் நடத்தக்கூடிய நாட்டை தடுக்க வேண்டும் என்பது அனைவருடைய கடமையாக மாறுகிறது.
வணக்கம். இளமாறன், மாநில ஒருங்கிணைப்பாளர், பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு. கொலைகார இஸ்ரேலே, அமெரிக்காவே, காசா மீதான போரை நிறுத்து என்னும் முழக்கத்தோடு செப்டம்பர் 19 புதுப்பேட்டை லாங்ஸ் கார்டன் சாலையிலிருந்து அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு நடத்த இருக்கின்றது. அதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் இது. அனைத்து கட்சி தலைவர்களும் முற்போக்கு இயக்கங்களும் பெரியாரியவாதிகளும் அம்பேத்கரியவாதிகளும் ஒன்றிணைந்து காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த கோரி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்த இருக்கின்றோம். ஒரு மாபெரும் இனப்படுகொலை சந்தித்த இனம் நமது தமிழினம். நமது தமிழீழத்திலே நமது தொப்புள் கொடி உறவுகள் 1.5 லட்சம் பேரை இனப்படுகொலை செய்ததை நம் வாழ்நாளிலே நாம் கண்டோம். இன்று அதுபோல நம் கண்முன்னே காசாவிலே இருக்கக்கூடிய 65,000 மக்கள் இந்த 1.5 ஆண்டுகள் போரிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் 18,000 பேர் குழந்தைகள். தினமும் உணவில்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான பச்சிளம் குழந்தைகளும் பெண்களும் பொதுமக்களும் உணவில்லாமல் அங்கே தினமும் செத்து மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டிக்க வேண்டிய கடமையும் இதை தடுத்து நிற்க வேண்டிய கடமையும் சர்வதேச சமூகத்துக்கு உள்ளது. அதன் காரணமாக நாம் இந்த முன்னெடுப்பை பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பாக முன்னெடுக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அங்கே இந்த செய்தியை சேகரித்து உலகிற்கு அந்த செய்தியை தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர்கள் 400க்கும் மேற்பட்ட சர்வதேச பத்திரிகையாளர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதை தடுக்க வேண்டிய, இதை கண்டிக்க வேண்டிய தேவை சர்வதேச சமூகத்திற்கின்றது இருக்கின்றது. ஐரோப்பிய கண்டம் முழுக்க உலகத்தில் பல்வேறு நாடுகளில் முற்போக்கு இயக்கங்கள் பொதுமக்களும் அங்கே ஒரு பல்வேறு இடங்களிலே திரண்டு பெரும் திரளாக லட்சக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே திரண்டு இந்த படுகொலை கண்டித்து ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை நீட்சியாக இங்கே சென்னையிலே நாம் ஒரு பெரும் எழுச்சியோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் ஒரு கண்டன பேரணியும் முன்னெடுக்கின்றோம். நாளை நடக்கக்கூடிய இந்த கண்டன பேரணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள், SDPI கட்சியின் தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் மற்றும் மதிமுகவின் பொருளாளர் செந்திலதிபன், திராவிடர் கழகத்தின் பொருளாளர் we. Kumaresan அவர்கள், மதிமுகவின் பொருளாளர் செந்திலதிபன் அவர்கள், தோழர் தமிமுன் அன்சாரி எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள், உ. தனியரசு அவர்கள், தோழர் சாமுவேல் ராஜ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் சாமுவேல் ராஜ் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் GR Ravindranath அவர்கள், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஹைதர் அலி அவர்கள், முக்குலத்தோர் புலிப்படையின் தலைவர் கருணாஸ், உலகத்தமிழ் பேரமைப்பு துணைத் தலைவர் MGK Nizamuddin, மக்கள் விடுதலை கட்சியின் முருகவேல் ராஜன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் காயல் மஹபூப், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஜெகதீச பாண்டியன், தமிழ் தேச மக்கள் முன்னணியின் மீதா பாண்டியன், தமிழர் தன்னுரிமை கட்சியின் தா ஜெயராமன், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் பசும்பொன் பாண்டியன், தேசிய லீக் பசீர் அகமது, வெல்ஃபேர் கட்சியின் தோழர் KS Abdul Rahman, இந்திய தௌஹீத் ஜமாத் அபு ஃபைசல், மக்கள் அதிகார கழகம் வெற்றிவேல் செழியன், பூவுலகின் நண்பர்கள் சுந்தரராஜன், தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், திரைக்கலைஞர்கள் சத்யராஜ், திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன், திரைப்பட இயக்குனர் அமீர், திரைப்பட கலைஞர் தீனா, திரைப்பட நடிகர் பிரகாஷ் ராஜ் மற்றும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், திராவிட விடுதலை கழகத்தின் தலைவர் கொளத்தூர் மணி, ஆதித்தமிழர் பேரவையின் அதியமான், மே 17 இயக்கத்தின் தோழர் thirumurugan gandhi, தமிழக மக்கள் முன்னணியின் பொழிலன், மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் வாலாசா வல்லவன், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் குடந்தையரசன், தமிழ் புலிகள் கட்சியின் நாகை திருவள்ளுவன், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் KM Sharif, ஆதித்தமிழர் கட்சியின் ஜக்கையன், திராவிட தமிழர் கட்சியின் வெண்மணி, தமிழர் விடியல் கட்சியின் உ இளமாறன், காஞ்சி மக்கள் மன்றம் மகேஷ், தமிழக ஆட்சிக் கழகம் SR Pandian, மக்கள் தமிழகம் கழகம் நிலவன் மற்றும் நிலவழகன் உள்ளிட்ட பல முற்போக்கு அமைப்புகளின், மார்க்சிய பெரியாரிய அமைப்புகளின் தலைவர்கள் இதில் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேரணியில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்ற இருக்கின்றார்கள்.
சார், இந்த பேரணி வந்து அந்த போர் நிறுத்தம் செய்யணும் அது வலியுறுத்தியா, இல்ல அமெரிக்காவை கண்டித்தா, எந்த மாதிரியான
அங்கே போர் செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேலிய இராணுவத்தை கண்டித்து அங்கே ஒரு இனப்படுகொலை நடந்துட்டு இருக்குது. அந்த இனப்படுகொலை கண்டித்து இங்கே ஒரு நம்ம கண்டன ஆர்ப்பாட்டத்தை அனைவரும் இணைஞ்சு நடத்துறோம்.
இனப்படுகொலை நிறுத்தணும், உடனடியாக போரை.
அந்த போரை நிறுத்தணும். அந்த மக்களுக்கு வந்து அங்கே சர்வதேச சமூகத்திலிருந்து உணவு, அந்த அடிப்படை உரிமைகள், அங்கே உணவு உடை கொண்டு போகிறத கூட தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. அதை கண்டித்து தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியா இந்த போர் நடத்தினாலும் கூட பிற நாடுகள் வந்து அதை வந்து கண்டிச்ச மாதிரியும் இல்லை எந்த விதமான ஒரு எதிர்ப்பு பெருசா தெரியல. அமெரிக்கா பின்னாடி இருக்கனால அவங்க பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாருங்க.
அமெரிக்கா பின்னாடி இருந்து செயல்படுறது எல்லாத்துக்கும் நம்ம கண்கூடா தெரியும். பல நாடுகளில் எதிர்ப்பு, நீங்கள் வந்து நாடுடைய அந்த நாட்டினுடைய அதிகாரம் எதிர்ப்பு தெரிவிக்காட்டியும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், வெகுஜன மக்கள் எழுந்து இந்த படுகொலை கண்கூடா பார்க்குறாங்க. நீங்கள் ஈழப்படுகொலை நடந்தபோது முகநூல்கள் இல்லை, அங்கே நம்ம சாவை வந்து நம்ம கண்கூடா பார்க்கறதுக்கு. இப்போ அங்கே தினமும் செத்து மடியக்கூடிய, பட்டினியால் மடியக்கூடிய குழந்தைகளின் புகைப்படமும், அந்த சாப்பாட்டுக்கு கையேந்தி நிற்கக்கூடிய அந்த பொதுமக்களுடைய புகைப்படங்கள், காணொலி காட்சிகள் எல்லாம் உலகம் முழுக்க முகநூல் போன்ற அனைத்து சர்வதேச ஊடகங்களில் வெளியாகுது. அதை கண்கூடா பார்க்கும் மக்கள் வெகுண்டிருந்து எல்லா பகுதியிலும் போராடிட்டு இருக்காங்க. அதை நீட்சியாக தான் நம்ம இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.
இந்த சர்வதேச தலைவர்கள் எதுவுமே இந்த போரை நிறுத்துவதற்கான எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்கள் செய்ய தொடங்கல.
ஐநா சபையில் அனைத்து தலைவர்களும் கூடி இப்போ பாலஸ்தீனத்துக்கான வாக்கெடுப்பு நடத்தி பாலஸ்தீன தனி நாடாக அங்கீகரிச்சிருக்காங்க. ஆனால் எந்த தலைவர்கள் எந்த நாடு சொல்வதையும் இஸ்ரேல் கேட்கின்ற நிலையில் இல்லை.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு 2018 தமிழ்நாட்டினுடைய பல்வேறு ஜனநாயக அமைப்புகளை ஒன்று திரட்டி தமிழ் மக்களினுடைய கோரிக்கையை வெளிப்படுத்துகின்ற விதமாக கருஞ்சட்டை பேரணி, நீலச்சட்டை பேரணி, செஞ்சட்டை பேரணி என்று மூன்று மிகப்பெரிய பேரணிகளை பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் ஆகிய மூன்று கோட்பாடுகளின் கீழாக இந்த பேரணிகளை திருச்சி, கோவை, மதுரை ஆகிய நகரங்களில் நடத்தினோம். திருக்குறளுக்கு ஒரு மாபெரும் மாநாட்டை ஒருங்கிணைத்து சென்னையில பெரியாரிய உணர்வு கூட்டமைப்பு திருக்குறள் மாநாட்டை எழுச்சியுடன் நடத்தியது. இதே போல தமிழகத்துக்கு வஞ்சனை செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி ஆட்சியை கண்டித்து மோடி எப்பொழுதெல்லாம் தமிழ்நாடு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் கருப்பு கொடி காட்டிய ஒரு எழுச்சியான போராட்டத்தை பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு நடத்தி வந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது உலக அளவிலே அனைத்து மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற இந்த பாலஸ்தீன இனப்படுகொலையை கண்டிக்கின்ற வகையில் இந்திய அளவிலேயே மிகப்பெரிய ஒரு பேரணியை தமிழ்நாட்டில் நடத்த பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு திட்டமிட்டிருக்கிறது. நாளை மாலை சென்னை புதுப்பேட்டை பாலத்தின் அருகில் இந்த பேரணி தொடங்கி சிந்தாதிரிப்பேட்டை பாலத்தின் அருகிலே இந்த பேரணி ஒரு ஆர்ப்பாட்டமாக நிறைவடைய இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முன்னணி தலைவர்கள் அனைவரும் இந்த நிகழ்விலே பங்கெடுக்க இருக்கிறார்கள். நேற்று முன்தினம் முதன்முறையாக ஐநாவினுடைய மனித உரிமை அவை பாலஸ்தீனத்தில் நடப்பது ஒரு இனப்படுகொலை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. பொதுவாகவே இது போன்ற படுகொலைகள் நடக்கும் பொழுதெல்லாம் வெகு காலம் கழித்து இதற்கான விசாரணை ஆணையத்தை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் அங்கே நடந்தது இனப்படுகொலையா இல்லையா என்று அறிவிப்பார்கள். ருவாண்டாவில் நடந்த இனப்படுகொலை என்பது அங்கு நடந்து முடிந்த பிறகு அது இனப்படுகொலை என்று அறிவிக்கப்பட்டது. அதே போல போஸ்னியாவிலும் ஸ்ரெப்ரெனிக்காவிலும் நடந்த இனப்படுகொலைகள் காலம் கடந்துதான் அது இனப்படுகொலை என்று ஐநாவினால் அங்கீகரிக்கப்பட்டது. கிழக்கு திமோரிலும் இதே போல உலகத்தினுடைய பல மூலைகள் நடந்த இனப்படுகொலைகள் என்பது விசாரணை நடத்தப்பட்டு காலம் கடந்துதான் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பாலஸ்தீன இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்க காலத்திலேயே ஐநா இது ஒரு இனப்படுகொலை என்று பகிரங்கமாக அறிவித்து விட்டது. இப்ப ஐநா பகிரங்கமாக இது ஒரு இனப்படுகொலை என்று அறிவித்த பிறகு உடனடியாக சர்வதேச நாடுகள் இஸ்ரேலினுடைய உடனான உறவை முறிக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த போரிலே தலையிட வேண்டும். ஒரு நாட்டிலே இனப்படுகொலை நடக்கிறது என்று சொன்னால் R2P என்கின்ற சரத்து ஐநாவில் இருக்கிறது. ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட் என்கின்ற சரத்து ஐநாவில் இருக்கிறது. ஒரு தேசத்தில் இனப்படுகொலை நடக்கிறது என்று ஐநா அறிவித்து விட்டால் அதன் அருகில் இருக்க நாடுகள் மட்டுமல்ல, எந்த நாடு வேண்டுமானாலும் அந்த இனப்படுகொலை தடுப்பதற்கு தனது இராணுவத்தை அங்கே அனுப்பலாம் என்கின்ற சட்டப்பிரிவு ஐநாவில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நேற்று முன்தினம் ஐநா இது ஒரு இனப்படுகொலை என்று அறிவித்த பிறகு உலகத்தில் எந்த நாடு வேண்டுமானாலும் இராணுவ ரீதியாக பாலஸ்தீன இனப்படுகொலை தடுப்பதற்கு இஸ்ரேலுடைய இராணுவத்தோடு மோதுவதற்கு அங்கே இராணுவத்தை அனுப்ப முடியும். அதற்கு சர்வதேச சட்டம் தற்பொழுது அனுமதி கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் இஸ்ரேலோடு பல்வேறு ஒப்பந்தங்களை போட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சியான செய்தியும் நாம் கேள்விப்படுகின்றோம். உலகத்தின் பல்வேறு நாடுகள், அயர்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் எல்லாம், மேற்குலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை முடக்குகின்ற வகையில் உலகெங்கிலும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் ஐரோப்பாவிலும் லட்சக்கணக்கான மக்கள் வீதிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை 6,80,000 பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக கடந்த வாரம் அதற்குரிய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதாவது பாலஸ்தீன மக்களில் மூன்றில் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய 30 லட்சம் மக்களில் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் என்கின்ற அளவிலே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 6,80,000 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இதைவிட மோசமான ஒரு இனப்படுகொலை நாம் நம்முடைய வாழ்நாளில் நாம் பார்க்க முடியாது. இன்னும் மோசமாக நடக்கக்கூடிய காரியங்களை பார்த்தோம் என்றால் அங்கே பட்டினி போட்டு மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயுதங்களால், குண்டுகளால் அங்கே கனரக அந்த கவச வாகனங்களை கொண்டு அந்த மக்களை அழிப்பது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கிற 20 லட்சம் மக்களுக்கான உணவை தடுத்து வைத்து விட்டார்கள். இந்த உணவு இல்லாத காரணத்தினால் கடந்த 4 மாதமாக பல லட்சம் குழந்தைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள். ஆக இப்படி பட்டினியை ஒரு ஆயுதமாக போரில் ஆயுதமாக பயன்படுத்தப்படுவது, கனரக ஆயுதங்களை பயன்படுத்துவதெல்லாம் தடை செய்யப்பட்ட நிலையிலும் கூட இப்படியான ஒரு படுகொலை அரங்கேறி வருவதை தடுக்கின்ற அல்லது கேள்வி எழுப்புகின்ற ஒரு கடமை தமிழர்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்திய அரசு இஸ்ரேல் அரசோடு வைத்திருக்கக்கூடிய உறவை துண்டிக்க வேண்டும் என்று உரக்க சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இது கட்சி கடந்து அனைவரும் பேச வேண்டிய ஒரு உரிமை போராட்டம். அந்த போராட்டத்தில் அனைத்து அமைப்புகளும் கைகோர்த்து நிற்கின்றோம். நாங்கள் இந்திய அரசிற்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, இஸ்ரேல் உடனான உறவை துண்டிப்பதும், இஸ்ரேல் அரசு நடத்துகின்ற இந்த போரை தடுக்கின்ற விதமாக அதற்கான ஒரு சர்வதேச அமைதி படையை பாலஸ்தீன பகுதிக்கு அனுப்புகின்ற வகையில் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்வதும், இஸ்ரேல் அரசுடைய தூதரகத்தை இந்தியாவிலிருந்து வெளியேற்றுகின்ற வகையிலே பல்வேறு நாடுகளில் அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற பணிகளை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்தியா காலம் காலமாக 1948 பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் நிலைப்பாடு எடுத்து வருகிறது. ஆகவே அந்த அடிப்படையில் அந்த வெளியுறவு கொள்கையினுடைய நீட்சியாக தற்பொழுது பாலஸ்தீன விடுதலை அங்கீகரிப்பதும் இஸ்ரேலுடனான தொடர்பை துண்டிக்கின்ற பணியை இந்தியா செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இங்கே அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். தோழர் இளமாறன் அவர்கள் சொன்னதை போல ஈழத்தில் இனப்படுகொலை நடந்த பொழுது இதே பட்டினியை அங்கே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அங்கே தமிழர்களை படுகொலை செய்தார்கள். கனரக ஆயுதங்களை அங்கே பயன்படுத்தி படுகொலை செய்தார்கள். 8 மாத அளவிலே 1,67,000 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதாவது இன்றைக்கு பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய அந்த படுகொலையை விட மிக மோசமானதாக ஈழத்தில் நடத்தப்பட்டது. ஒரு நாளில் 2600 3000 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு படுகொலை ஈழத்தில் நடந்தது. அதற்குரிய ஐநாவின் அறிக்கை 2009 மார்ச் மாதம் 8ஆம் தேதி சமர்ப்பிக்கக்கூடிய சூழலில் அன்றைய இந்தியாவினுடைய பிரமுகராக இருந்த விஜய் நம்பியார் அந்த அறிக்கையை தடுத்தார். அந்த அறிக்கையை தடுத்த காரணத்தினால் அங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலை நடக்கிறது, இனப்படுகொலை என்று அறிவிக்க இயலாமல் சர்வதேச நாடுகள் நடவடிக்கை எடுக்க இயலாமல் போனது. அதே போல பாலஸ்தீனத்திலும் நடப்பது ஒரு இனப்படுகொலை என்பதை கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த இனப்படுகொலை தடுப்பு அதிகாரி அறிக்கையாக கொடுத்த பிறகும் கூட 1.5 ஆண்டுகள் கழித்து தான் இப்பொழுது இனப்படுகொலை என்று அங்கீகரித்திருக்கிறார்கள். ஆக இதையாவது முன்வைத்து சர்வதேச நாடுகள் இந்த இனப்படுகொலை தடுக்கின்ற முயற்சியை முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக சக்திகள் வீதிக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த ஜனநாயக கோரிக்கையை நாங்கள் இந்த சமயத்தில் நாங்கள் முன்வைக்கின்றோம். பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு தொடர்ச்சியாக இது போன்ற ஜனநாயக கோரிக்கைகளுக்காக தொடர்ச்சியாக போராடும் என்பதை இச்சமயத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அனைவரும் இந்த போராட்டம், ஏனென்றால் ஊடகத்தினர் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு போர் பகுதியாக பாலஸ்தீன பகுதி இருக்கிறது. தோழர் சொன்னதை போல 400க்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் அங்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக ஊடக நண்பர்களும் இந்த போராட்டத்தில் நேரடியாக பங்கெடுத்து ஊடக பணியாளர்களை, ஊடகவியலாளர்களை, ஆய்வாளர்களை படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. இதுவரை உலகத்தில் எந்த போரிலும் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதில்லை. இரண்டே இரண்டு இடங்களில் ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒன்று ஈழத்தில், அடுத்தது பாலஸ்தீனத்தில். பாலஸ்தீனத்தில் 400க்கும் அதிகமான அந்த ஊடகவியலாளர் படுகொலை செய்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்களும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து இந்த செய்தியை தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்று பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
ஐநா வந்து இனப்படுகொலைகளை அறிவித்த பிறகு உடனடியாக என்ன நடக்கும்? ஐநா அடுத்த கட்டமா என்ன முடிவு?
ஐநா இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்த பின்னாடி ஐநாவினுடைய சட்டங்களுக்கு உட்பட்டு என்ன பண்ணா உடனடியாக அனைத்து நாடுகளினுடைய இராணுவம் அங்கே நிலைநிறுத்தப்படணும். அல்லது அண்டையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நாடு, எந்த நாடாக இருக்கலாம், அதனால காம்ப்ளெக்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டில் இனப்படுகொலை நடக்குதுன்னா பக்கத்து நாடு உடனே தலையிடணும், பக்கத்து நாடு உடனடியாக இராணுவத்தை அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பவில்லை என்றால் அந்த நாடும் அந்த இனப்படுகொலையில் பங்கு பெற்றிருக்கிறது என்று குற்றம் சாட்டப்படும். அந்த நாடும் சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இது ஐநாவில் இருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஒன்று. ஆக இஸ்ரேலுக்கு இந்த துணிச்சலை தரக்கூடிய நாடுகளாக சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் அமைதி தான் இருக்கிறது. அதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் உடனடியாக தலையிட்டு தனது இராணுவத்தை அனுப்பி இஸ்ரேலை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் அந்த நாடுகளும் இந்த இனப்படுகொலைக்கு துணை போனதாக விசாரிக்கப்படுவார்கள் என்பதையும் நாம் ஐநாவுடைய வழிமுறைகளிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இனப்படுகொலை தடுக்கக்கூடிய பொறுப்பு இப்பொழுது அனைத்து நாடுகளுக்கும் வந்துவிட்டது. அதில் இந்தியா மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக இதுகாலம் வரை இருந்து வருகிறது. ஆகவே இந்தியாவிற்கு பெரும் பொறுப்பு இருக்கிறது. அதை சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் இந்த பேரணிகள் நாங்கள் முன்னெடுத்துகின்றோம்.
காசாவிலிருந்து மக்கள் வெளியேற 48 மணி நேரம் போர் நிறுத்தத்தை அறிவித்து சாலைகளை இஸ்ரேல் திறந்து விட்டது. இது எதனோட நோக்கமா இதை செய்திருக்காங்க?
இது வந்து என்னன்னா, அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து காசாவை ஆக்கிரமித்து அங்கே குடியிருப்புகளை உருவாக்குவோம் என்று சொன்னார்.
கேள்வி கேட்பேன்.
அதே மாதிரி இஸ்ரேலினுடைய அதிபர் நேதன்யாகு அவரும் காசாவை ஆக்கிரமித்து எங்களுக்கான வணிக கட்டிடங்களை எங்க கட்டுவோம் என்று இப்பொழுது அதை ஆக்கிரமிக்கக்கூடிய போராக மக்களை கொன்று விட்டார்கள். அங்கே கட்டிடங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. ஆகவே இந்த படைகளை அனுப்பி அந்த இடத்தை கைப்பற்றுகின்ற ஒரு தரைப்படை நகர்வு அங்கே நடக்கிறது. மிக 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 மோசமான நகர்வு இது. உடனடியாக சர்வதேச நாடுகள் தடுத்து நிறுத்தவில்லை என்றால் சர்வதேச நாடுகள் அனைத்துமே குற்றவாளிகளாக பார்க்கப்படும்.
ஒரு நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கான போரா நான் பாக்குறீங்களா சார்? ஒரு நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கான போரா பாக்குறீங்களா சார்?
புரியலீங்க? ஆமா, நிலத்தை தேசத்தை ஆக்கிரமிப்பது, ஒரு தேசம் இன்னொரு தேசத்தை ஆக்கிரமித்து அந்த மக்களை கொன்றளிப்பது. தேசத்தை ஆக்கிரமிக்கிறது மட்டும் இல்லை, இப்ப யுக்ரைன்ல ரஷ்யாவோட போர் நடக்குது, அங்க மக்கள் இவ்வளவு எண்ணிக்கையில் படுகொலை செய்யப்படலை, அதனால அது இனப்படுகொலை என்று சொல்ல முடியாது. அது அந்த போர் என்பது வேறு. ஆனா இந்த போர் என்பது அந்த தேசத்தில் மக்களை கொன்றளிப்பதற்காக நடக்கின்ற போர். ரெண்டுக்குமான முறை என்பது வேறாக இருக்கிறது. அங்க பொதுமக்கள் மீது போர் கிடையாது, இங்க பொதுமக்கள் மீதுதான் போராக இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளை கொன்றளிக்க வேண்டும் என்று வெளிப்படையாக இஸ்ரேல் ராணுவத்தினர் பேசுகின்ற வீடியோக்கள் வெளிவந்திருக்கின்றன. இஸ்ரேலோட அமைச்சர்கள் பாலஸ்தீன குழந்தைகளை கொன்றழியுங்கள் என்று பேசுகின்ற வீடியோக்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆக குழந்தைகளை கொன்றழியுங்கள் என்றுதான் குழந்தைகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் குழந்தைகள் மீது குண்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மிக மோசமானது. இதே சமயத்தில் 4 நாட்களுக்கு முன்பாக ஏமன் நாட்டில் இதே போல குண்டுகளை வீசி அங்கே 40 ஊடகவியலாளர்களை ஒரே நாளில் ஒரே தினத்தில் ஒரே குண்டிலே கொன்றளித்தார்கள். அது மட்டுமல்ல, ஏமனினுடைய பிரதம அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறையை சார்ந்தவர்கள் என்று அனைவரும் ஒரே குண்டிலே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுபோல் அந்நிய நாடுகளின் பக்கத்தில் இருக்க அனைத்து நாடுகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திருக்கிறது. சிரியா மீது நடத்திருக்கிறது, லெபனான் மீது நடத்திருக்கிறது, ஏமன் மீது நடத்திருக்கிறது, ஈரான் மீது நடத்திருக்கிறது, நேற்று முன்தினம் கத்தார் மீதும் நடத்திருக்கிறது. ஆக இஸ்ரேல் நடத்தாத போர், அதாவது தாக்காத நாடுகளே இல்லை என்கின்ற அளவிலே மேற்குலக நாடுகள் இருக்கின்றன. இப்படி எல்லா நாடுகள் மீதும் அவர் விருப்பத்திற்கு ஏற்ப தாக்குதல் நடத்தக்கூடிய நாட்டை தடுக்க வேண்டும் என்பது அனைவருடைய கடமையாக மாறுகிறது.
உலகத்தில் உள்ள பல போர்களை வந்து அமெரிக்கா நாங்க வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த போரை அவங்க தடுப்பதற்கான எந்த விதமான ஆயத்த பணிகளும் ஏதாவது?
இந்த போரை நடத்துவது அமெரிக்கா. அமெரிக்காவின் ஆயுதங்கள் இல்லை என்றால் இஸ்ரேலினால் இந்த போரை நடத்த இயலாது. ஆக அமெரிக்காவினுடைய போராகத்தான் இந்த போர் நடக்கிறது. தொடர்
மத ரீதியான பின்னணி இருக்காங்க.
இல்ல, இது வந்து ஒரு பாலஸ்தீனத்துல வந்து இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தில் கிறிஸ்தவரும் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 8% கிறிஸ்தவர்கள் பாலஸ்தீனத்தில் வசிக்கிறார்கள். ஆக பாலஸ்தீனத்தை நான் வந்து வெறுமனே ஒரு முஸ்லீம் தேசம், முஸ்லீம்கள் மட்டும் வாழ்கிறார் என்று சொல்ல முடியாது. இஸ்ரேல் வந்து வெறும் முஸ்லீம்களை மட்டும் கொல்லுவது என்றல்ல, பாலஸ்தீனத்தில் வாழக்கூடிய அனைவரையுமே படுகொலை செய்கிறார்கள். அதுதான் மிக மிக மோசமானதாக நாம் பார்க்கணும். அது இனப்படுகொலை என்று அங்கீகரிக்கப்பட்டதற்கான காரணம் ஒரு தேசிய இன மக்களை முற்றிலுமாக கொன்றளிக்கக்கூடிய ஒரு பணியைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அங்கே 8% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் பாலஸ்தீனர்கள். உலகிலேயே 3வது பழமையான சர்ச் அங்க பாலஸ்தீனத்தில் இருக்கிறது. அந்த சர்ச்சின் மீதும் கூட இஸ்ரேல் குண்டு வீசியது. உலகத்தில் 3வது மிக பழமையான சர்ச்சின் மீதும் கூட இஸ்ரேல் குண்டு வீசியது. அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் மீதும் கூட மிக மோசமான தாக்குதலை அவர்கள் நடத்தி வருவதை நாம் பார்த்து வருகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இல்லை, பார்த்துக்கிறேன்.
பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு தோழர் திருமுருகன் குறிப்பிட்டது போல ஏராளமான பணிகளை முன்னெடுத்து செய்து வந்திருக்கிறது. குறிப்பாக கருஞ்சட்டை பேரணி, நீலச்சட்டை பேரணி, செஞ்சட்டை பேரணிகள்லாம் நடத்தி மிக பெரும் ஒற்றுமையை இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனிய பாசிசத்திற்கு எதிரான ஒரு ஒருங்கிணைப்பை செய்து அந்த கருத்தியலுக்கு எதிரான பெரியாருடைய, அம்பேத்கருடைய, மார்க்சுடைய கருத்தாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிற பணியை செய்து வந்திருக்கிறது. ஆனால் இந்த கூட்டமைப்பு இன்றைக்கு காசாவுக்கு ஆதரவாக, காசாவின் மீதான அடக்குமுறைகளுக்கு, அங்கு நடக்கக்கூடிய பெரும் இன அழிப்புக்கு எதிரான ஒரு குரலை எழுப்புவதற்காக ஏறத்தாழ 160 இயக்கங்கள் இந்த கூட்டமைப்பில் இருக்கின்றன. இந்த 160 இயக்கங்களை ஒருங்கிணைத்து இந்த பேரணியை நடத்த இருக்கிறோம். இந்திய அரசு இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, இந்த இஸ்ரேலிய வன்முறைக்கு எதிராக இல்லாமல் அதற்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டியிருக்கிறது. எப்படி அமெரிக்கா பின்புலமாக இருக்கிறதோ அதே போல் அமெரிக்காவினுடைய ட்ரம்ப்புக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க ஜனநாயக சக்திகள் எல்லாம் எதிர்குரலை எழுப்புகின்றன என்பதெல்லாம் நான் நிறைய பார்க்கிறோம். அங்கே ட்ரம்ப்புக்கு எதிராக குரல் எழுப்பி பெரும் போராட்டங்கள்லாம் நடந்து வந்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள்லேயும் எண்ணற்ற மக்கள் எழுச்சி போராட்டங்கள் நடந்து வந்திருக்கிறது. இந்தியாவுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஒரு பெரும் குரலை எழுப்பி வந்திருக்கின்றன என்று சொன்னாலும், தமிழ்நாட்டில் பெரியாரிய தொடர்புடைய ஜனநாயக ஆற்றல்கள் எல்லாம், மார்க்சிய கருத்தாடல் உள்ள எல்லா இயக்கங்களெல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு பெரும் எழுச்சி பேரணியாக நடத்த இருக்கிறோம். இந்த பேரணி மிக வலுவான எதிர்ப்பை அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, காசாவின் மீதான அடக்குமுறை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, அதற்கு பக்கத்துணையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசையும் நாங்கள் கண்டித்து தான் இந்த பேரணியை நடத்துகிறோம். இதற்கு முன்பாக யாஷிர் அராஃபத்தெல்லாம் இருந்த பொழுது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான குரல் எழுப்பி வந்தது இந்திய அரசு. பெரிய அளவில் பாலஸ்தீனத்திற்கான விடுதலைக்கு ஒரு பின்தளமாக இருந்தது என்று சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட ஒரு ஆதரவாக இருந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு அதுக்கு நேர் எதிராக ஒரு தேசத்தினுடைய விடுதலைக்கு, உரிமைக்கு எதிராக இஸ்ரேலினுடைய வன்கொடுமைக்கு, இன அழிப்புக்கு ஆதரவாக இந்திய அரசு செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த உணர்ச்சியும் இந்த பேரணியில் இருக்கிறது. அதனால் ஒருமித்த ஒரு பேரெழுச்சியை நாளைக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செய்கிறோம். ஊடகவியலாளர்கள் இதை ஒரு பெருத்த செய்தியாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம்.